அடுத்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகள் மேலே ஐந்தாம் இடத்து காரக கிரகம் செவ்வாயா வர்றதுனால குழந்தைகள் மேலையும் சகோதரர்கள் மேலையும் நிறைய பற்று பாசங்கள் அதிகம் இருக்கும். இதுக்கு தனுசு ராசிக்கு விரயாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நிலையை வைத்து எந்த வகையில் உங்களுக்கு விரயம் வரும், எந்த மாதிரி குணத்தால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும், உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் செல்வத்தை ஈட்டி அந்த செல்வத்தை பயன்படுத்த முடியாமல் பொருளாதார விரயம், வழக்குகள் விரயம், நோயினால் கால விரயம், இது அத்தனையும் சந்திக்கிறதுக்கு காரண கிரகம் என்ன? அப்புறம் செவ்வாய்க்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க, அங்காரகன், பூமிகாரகன். பூமி சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியாகவும் பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகம் விரயங்கள் ஏற்படுது. இப்போ தாய் தகப்பனுக்கு அடுத்து நம்ம கூட பிறந்த உறவுகள், சகோதர சகோதரிகள், சகோதர காரகன்னு சொல்றதுனால இவங்கனால வரக்கூடிய நன்மை தீமை விரயம், அவர்களுக்கால் நீங்க செய்ய அவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய பொருள் செலவு, நேர செலவு, இது எல்லாமே தனுசு ராசிக்கு அதிகம் வருமா. தன்னுடைய அந்தஸ்துக்காக கௌரவத்திற்காக வாழ்நாள் முழுவதும் தனக்கு ஒரு சுயமரியாதை கௌரவம் கிடைக்கணுங்கிறதுக்காக நிறைய காலங்களை இழப்பாங்க. அந்த இழப்புனால புகழ் பெற்றுட்டாங்கன்னா யோகம். அதிக அடிக்கடி விபத்துகள், அந்த விபத்துனால் மருத்துவமனைக்கு போயிட்டு நிறைய விரைய செலவுகளை சந்திச்சுக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தனுசு ராசிக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். பாடி பணிந்து தொழுது மனமுருகி அந்த வேலவனை, அந்த கார்த்திகேயனை, அந்த சண்முக கடவுளை, அந்த ஆறுமுக கடவுளை அனுதினமும் தொழுது வந்தால் தனுசு ராசிக்கு பொருள் சம்பந்தப்பட்ட விரயங்கள் நிவர்த்தியாகும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு எதனால விரய செலவு ஏற்படுது, அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாம், அவங்க எந்த கடவுளை வழிபாடு பண்ணலாம், வீட்டில் என்ன வழிமுறைகளை பின்பற்றினா நல்லது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு புலிப்பாணி சித்தர் ஐயா வழியில் வந்த ஜோதிடர் கோகுலக்கண்ணன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
இப்போ தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எதனால விரய செலவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம விலாவரியாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இப்போ அடுத்ததான் நம்ம தனுசு ராசிக்கு வந்து பார்க்க போகிறோம். எதனால இவங்களுக்கு விரய செலவு ஏற்படுது?
ரைட். அதாவது நீங்கள் கேட்கும்போதே சொன்னீங்க, விரய செலவு மட்டும் இல்லாமல் கால விரயமும் எதனால் வருது அப்படின்னா, கால விரயம் வந்தாலே எல்லாமே வந்துடும்ல.
ஆமாம், கண்டிப்பா. ம்
அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் பன்னிரெண்டு பாவங்கள், ராசி கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் போட்டிருக்கும். அதில் லக்னத்திற்கு, லக்னம்னா அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்து ஸ்தானாதிபதி விரயாதிபதி ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, அவருடைய தசாபுத்தி எப்போ வருதுன்னு ஜோதிட அறிஞர்கள் அறிந்து சொல்லுவாங்க. அதில் நம்ம சொல்றது ஒரு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து உங்கள் மனம், உடல் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துது. அப்போ ராசி ரீதியாக உங்கள் எண்ணங்களும் உங்கள் சூழ்நிலைகளும் எப்படி உங்களை தூண்டப்படுதுன்னு பார்க்கறதுக்கு தனுசு ராசிக்கு விரயாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நிலையை வைத்து எந்த வகையில் உங்களுக்கு விரயம் வரும், எந்த மாதிரி குணத்தால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும், உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் செல்வத்தை ஈட்டி அந்த செல்வத்தை பயன்படுத்த முடியாமல் பொருளாதார விரயம், வழக்குகள் விரயம், நோயினால் கால விரயம், இது அத்தனையும் சந்திக்கிறதுக்கு காரண கிரகம் என்ன அப்படின்னு ஒன்று இருக்குமா. அதுக்கு பேர் வந்து விரயாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். அவர் தான் தனுசு ராசிக்கு எல்லா விரய செலவுகளையும் கொண்டுட்டு வந்து கொடுக்குற கிரகம்.
ம்.
இது ஸ்தான கிரகம். அதே நேரத்தில் இவங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னெண்டு, பன்னெண்டாம் இடத்ததிபதினு சில விதிகள் இருக்குது. அதை குழப்பிக்கவே வேண்டாம். அது வகுப்பு, ஜோதிட வகுப்பு மாதிரி போயிடும். அதனால தனுசு ராசிக்கு விரையாதிபதி செவ்வாயை சரி பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால், அவருடைய வழிபாடுகள், அவர் சார்ந்த விஷயங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டோம்னு சொன்னால் பெரிய பாதகங்களிலிருந்து வெளியில் வரலாங்கிறது ஞானிகளுடைய அமைப்பு.
ம்.
சரி, அப்போ விரையாதிபதினு வரக்கூடிய செவ்வாய் விரய ஸ்தானாதிபதியாக வர்றது சரி, அவரே அந்த ராசிக்கு பூர்வ புண்ணியமாக வர்றாரு. பூர்வ புண்ணியம்னா ஐந்தாம் இடம். அவர் பூர்வ ஜென்மத்தில் சேர்த்த புண்ணியம், அந்த புண்ணியத்தால் வர்ற பலன், இவங்க தாத்தா பாட்டி எல்லாரும் சம்பாரிச்சு வச்ச சொத்துக்களை நீ அனுபவிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய சொத்து. ஐந்தாம் இடங்கிறது புத்திர நலன், மனம் ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷம், இது எல்லாமே அஞ்சுக்குள்ளதான் இருக்கு. அப்ப ஐந்தாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் விரயத்தா விரயத்தை கொடுக்கக்கூடிய விரய ஸ்தானாதிபதியாகவும் வர்றதுனால இந்த ஐந்தாம் இடத்து காரகத்துவ ரீதியாகத்தான் இவர்களுக்கு விரயத்தை அதிகம் கொடுக்குறாரு.
ம்.
அப்புறம் செவ்வாய்க்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க, அங்காரகன், பூமிகாரகன். பூமி சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியாகவும் பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகம் விரயங்கள் ஏற்படுது. செவ்வாய்க்கு ஜோதிட சாஸ்திரத்துல இரத்த காரகன், இரத்த சம்பந்த உறவுகள். அப்ப இரத்த சம்பந்தத்துல முதல்ல இரத்த சம்பந்தம் தாய் தகப்பனுக்கு அடுத்து நம்ம கூட பிறந்த உறவுகள், சகோதர சகோதரிகள், சகோதர காரகன்னு சொல்றதுனால இவங்கனால வரக்கூடிய நன்மை தீமை விரயம், அவர்களுக்கால் நீங்க செய்ய அவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய பொருள் செலவு, நேர செலவு, இது எல்லாமே தனுசு ராசிக்கு அதிகம் வருமா. அடுத்து இந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான்கிறவர் அந்தஸ்துக்கான கிரகம், கௌரவத்திற்கான கிரகம், ஒரு மதிப்புக்கான கிரகம். உங்க ஆசிரியர் மேல உங்களுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா.
அதே போல தனுசு ராசின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவானை இவர்கள் ஆதிக்கமா பெற்றதுனால தன்னுடைய அந்தஸ்துக்காக கௌரவத்திற்காக வாழ்நாள் முழுவதும் தனக்கு ஒரு சுயமரியாதை கௌரவம் கிடைக்கணுங்கிறதுக்காக நிறைய காலங்களை இழப்பாங்க. அந்த இழப்புனால புகழ் பெற்றுட்டாங்கன்னா யோகம். அதே விரையாதிபதி பாவ கிரகங்களுடைய தொடர்பு பெற்று, ராகுகேதுவினுடைய தொடர்பு பெற்று, நீசாஸ்தமனம் பெற்று இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கௌரவம் இவர்களுக்கு கிடைக்காம அதுவே அவமானமாக மாறி மன உளைச்சல்னால நிறைய செல்வங்களையும் பொருட்களையும் இவர்கள் இழக்க வேண்டியது வரும். அடுத்து தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தைகள் மேல ஐந்தாம் இடத்து காரக கிரகம் செவ்வாயா வர்றதுனால குழந்தைகள் மேலையும் சகோதரர்கள் மேலையும் நிறைய பற்று பாசங்கள் அதிகம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வர மாட்டாங்களான்னு ஏதோ ஒரு வழியில உதவுவாங்க. அந்த உதவியை பயன்படுத்தி அவங்க முன்னுக்கு வந்துட்டாங்கன்னா செவ்வாய் அவங்க ஜாதகத்துல நல்லா இருக்குன்னு அர்த்தம். இவங்க உதவி செஞ்சு அவங்களும் பாதிக்கப்பட்டு இவங்களையும் சேர்த்து மாத்தி மாட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களும் பாதிக்கப்பட்டு இவர்களையும் சேர்த்து மாட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
செவ்வாய் வந்து இவர்கள் ஜாதகத்தில் பாதகமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அது எதிர்மறையான விரயமாக போகும். அடுத்து செவ்வாய்க்கு ரத்தம்னு சொல்கிறோம். ஜோதிட பாவகத்தில் நோயை பற்றி பார்ப்பதற்குனே ஆறாம் பாவகம்னு ஒரு பாவகம் இருக்குது. இருந்தாலும் கூட இரத்தம் சம்பந்தப்பட்ட விரயங்கள், அதிக அடிக்கடி விபத்துகள், அந்த விபத்துனால் மருத்துவமனைக்கு போயிட்டு நிறைய விரய செலவுகளை சந்திச்சுக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தனுசு ராசிக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அவரே ஆறாம் அதிபதியாக வர்றதுனால பூமி வாங்கி கடனில் மாட்டிக்கிறது, கௌரவத்திற்காக சொத்து சேர்க்கணும், கௌரவத்திற்காக வாழணும், கௌரவத்திற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் கௌரவத்திற்காக எதையாவது ஒன்று செய்ய போய், அதுலேயும் குறிப்பாக செவ்வாய்னா பூமி, என்னைய வந்து இந்த இடத்த அவர் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டார், என்னைய வந்து இந்த பூமியை அவர் வந்து வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டார், என்னைய வந்து இந்த வீட்டை அவர் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டார், எனக்கு எங்கள் அண்ணனுக்கு எப்படா சண்டை நடக்குன்னு ஒருத்தர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற வைராக்கியத்திற்காக அடுத்தவர்கள் முன்னாடி நான் அதை செய்தே காட்டுவேங்கிற ஒரு வேகத்திற்காக போய் இதெல்லாம் செஞ்சு வழியக்க மாட்டிக்கிடுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம இடம் வாங்கினா சிக்கலாகும், இந்த இடத்த வந்து நம்மளால் விற்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் கூட இவங்க போய் கௌரவத்திற்காக ஏதோ ஒரு பூமியிலேயோ இடத்துலையோ காசை போட்டுட்டு இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் இடைஞ்சலாக மாட்டிக்கிடுவாங்க. உன் தம்பி சரியில்லை, அண்ணன் சரியில்லை, இவங்களுக்கு உதவுனா உன்னையும் சேர்த்து கெடுத்து விடுவார், உன்னையும் சேர்த்து கடனாளி ஆக்கி உன்னையும் சேர்த்து கடனாளி ஆக்கிவிடுவார்னு வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா கூட இரத்த சம்பந்தத்தின் மேலே இருக்கக்கூடிய அதீதமான பாசத்தினால சகோதரர்களுக்கு உதவுறேன்னு சொல்லி இவர்கள் போய் வழியேக்க மாட்டிக்கிடுவாங்க. அடுத்து இந்த போர் போடுறதுமா, செவ்வானா பூமி, இந்த போர் போடுறேங்கிறது, குவாரி நடத்துறேன்னு சொல்றது, கட்டடங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறேன்னு சொல்றது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறேன்னு சொல்லி போய் அதிகப்படியான தொகைகளை எதிர்பாராத வழக்கு சிக்கல்களில் சிக்கிக்கிறவர்களும் தனுசு ராசிக்காரர்கள் அதிகம் இருக்கிறார். இந்த மாதிரியெல்லாம் இவர்களுக்கு விரயங்கள் வரும்.
இப்போ விரயங்கள் எதனால ஏற்படுது, எப்படி இவங்க வந்து விரயங்கள்ல மாட்டிக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுல இருந்து மீண்டு வரதுக்கு எந்த கடவுளை இவங்க வழிபாடு பண்ணா நல்லது?
பொதுவாக ராசிக்கு ஐந்தாம் இடத்து கிரகம் பூர்வ புண்ணிய கிரகமான செவ்வாயே இவர்களுக்கு விரயாதிபதியாக வர்றதுனால அந்த முருகப்பெருமான இடத்துல போய் தன்னுடைய நேரத்தை இவர்கள் விரயப்படுத்தணும். எப்படி விரயப்படுத்தணும்? பாடி பணிந்து தொழுது மனமுருகி அந்த வேலவனை, அந்த கார்த்திகேயனை, அந்த சண்முக கடவுளை, அந்த ஆறுமுக கடவுளை அனுதினமும் தொழுது வந்தால் தனுசு ராசிக்கு பொருள் சம்பந்தப்பட்ட விரயங்கள் நிவர்த்தியாகும். அடுத்து பூமிக்கு கார யாருமா? பூமிக்கு அடுத்து பூமிக்கு காரக கிரகம் செவ்வாய். அதனாலதான் அவர் அங்காரகன், நிலமகன், பூமிகாரகன், குறிஞ்சி நில தலைவன் சொல்றோம். அப்படி அந்த குறிஞ்சி நில கடவுளான அந்த முருகப்பெருமானுடைய பாடல்களை, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி கவசம், வேல்மாறல் போன்ற பாடல்களை எல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் பாடி வரும்போது எதிர்மறையான விரயங்களில் இருந்து, இரத்த விரயம், ஆபத்துகளிலிருந்து அருளக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய திருமந்திரத்தை நாவால் சொல்ல சொல்ல தனுசு ராசிக்காரர்கள் மாபெரும் விபத்திலிருந்து தப்பிப்பார்கள்.
பெரிய கண்டங்கள்லேருந்து வெளியில் வருவாங்க. இதெல்லாம் கண்கண்ட பரிகாரங்கள். அடுத்து சகோதரர்கள் வழி பொருளாதார உதவிகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா செவ்வாய் பாதகமாக இருந்தால் சிக்கிக்கிறீங்க. அதே நேரத்தில் பொருளை கொடுக்கலைனாலும் நான் இருக்கேன்டா, உன் சப்போர்ட்டுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தோளோடு தோளாக நின்று சகோதரர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு உதவிக்கரம் நீட்டினார்கள்னாலே அந்த ஆசீர்வாதம் என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார விரயங்களிலிருந்து மாபெரும் வெற்றியை தேடி கொடுக்கும். அடுத்து செவ்வாய் வந்து முருகப்பெருமான், அவர் உழைப்புக்கு சொந்தக்கார கிரகம், ஒரு வேகத்துக்கு சொந்தக்கார கிரகம், ஒரு உத்வேகத்துக்கு சொந்தக்கார கிரகம். இவர்கள் எந்த கோவில் சென்றாலும் அந்த கோவிலில் குறைந்தபட்சம், அதாவது கிரிவலம் என்று சொல்வார்களே, மலை சார்ந்த கோவில்களுக்கு அதிகம் சென்று கிரிவலம் சென்று வர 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 தனுசு ராசிக்கு பொருள் விரயங்கள், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து மாபெரும் வெற்றிகள் அவர்களுக்கு தேடி கிடைக்கும். தனுசு ராசியில பிறந்த ஒவ்வொருவரும் விரயாதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால, ஐந்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால பழனி பௌர்ணமி அன்னைக்கு போய் கிரிவலம் வந்தார்கள் என்றால் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை கிடைக்கும், பொருள் விரயங்கள் தவிர்க்கப்படும், புத்திர சந்தான விருத்தி அதிகமாக இருக்கும், பூர்வ புண்ணிய சொத்தால் ஏற்படக்கூடிய வழக்குகள் நிவர்த்தி அடையும். பல நாள் கோர்ட்டு கேஸு வாழ்க்கை முழுவதும் வெந்து நொந்து அலைந்த தனுசு ராசிக்காரர்கள் பழனி பௌர்ணமி கிரிவலம் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும்.
ஓகே சார், இப்போ இதெல்லாமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். இப்போ வந்து எந்த மாதிரி தானங்கள் அவங்க கொடுக்கலாம், வீட்டில் எந்த வழிமுறைகளை பின்பற்றுறது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது?
அந்த ஆறுமுக கடவுளுடைய அந்த திருவுருவ படம், ராஜ அலங்காரம் கொண்ட முருகனுடைய படம் ஒவ்வொரு தனுசு ராசிக்காரர்களுடைய வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கணும். அதில் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் விரையாதிபதி செவ்வாயா வந்து ஐந்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றதுனால முருகப்பெருமானுடைய படம் இருக்கணும். வேல் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வேலுக்கு வீட்டில் வைத்து பூஜை பண்ணணும். ஒரு மைல் இறகாவது அந்த வேலவனை நினைத்து உங்கள் வீட்டின் பூஜை அறையிலே அலங்கரிக்க வேண்டும். மயில் விசிறியால் அடிக்கடி விசிறி கொள்வது தனுசு ராசிக்கு ஒரு எதிர்மறையான சக்திகளிலிருந்து அவர்களை காப்பாற்றும். துவரம் பருப்பால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை தானம் தர்மமாக கொடுத்து வருவது, துவரம் பருப்பையே வாங்கி முதியோர் இல்லத்திற்கு, குழந்தைகள் காப்பகத்திற்கு கொடுத்து வருவது மிகப்பெரிய நன்மைகளை இவர்களுக்கு தேடித்தரும்.
கண்டிப்பாக சார். இப்போ த இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு விரயங்கள் எதனால் ஏற்படுது, அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாம், எந்த கடவுளை வழிபடலாம், வீட்டில் என்ன வழிமுறைகளை பின்பற்றலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெளிவாக சொன்னீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து மற்ற ராசிகளுக்கு பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி அம்மா. குருவாழ்க, குருவே துணை.